கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதத்திலும் லூக்கா சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டார் என்று. அன்புக்குரியவர்களே, மார்த்தாளும் மரியாளும் சகோதரிகளாக இருந்தாலும் மார்த்தாளுக்கு உலகத்தின் மீதான கவலைகள், ஆனால் மரியாளுக்கோ இயேசுவின் வார்த்தைகளை கேட்க வேண்டும் என்கின்ற வாஞ்சைகள். ஆகவே என் இயேசு அதை தான் சொன்னார், மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்காகிய தேவனுடைய உபதேசங்களையும் வார்த்தைகளையும் கேட்கின்ற அந்த செயல்களை அவர் தெரிந்து கொண்டார் என்று. அன்பானவர்களே, இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே வீட்டின் காரியங்களை செயல்படுத்தணும், உண்மைதான். நம்முடைய குடும்பங்களை நல்வழியிலே நடத்த வேண்டும், அதுவும் நியாயமான ஒன்றுதான். ஏனென்றால் குணசாலியான ஸ்திரீயாக இருக்க வேண்டும் என்று ஏற்கனவே நீதிமொழிகள் புஸ்தகத்திலே ஒரு குடும்ப பெண்ணானவள் எப்படி வாழ வேண்டும் என்பதனை குறித்து தெளிவாக அவ்விடத்திலே வார்த்தைகளும் வசனங்களும் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனாலும் நம்முடைய வாழ்வின் காரியங்களையும் குடும்பத்தின் செயல்பாடுகளையும் நடத்த துவங்குவதற்கு முன்பதாக ஒவ்வொரு நாளும் நாம் தேவனை தேடுவதையே முதன்மையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அல்லவா? அன்றாடம் அதிகாலையில் எழுந்து கர்த்தருடைய சமூகத்தை நாம் நாடி சென்று தேவனுடைய சமூகத்தில் அந்நாளை ஒப்பு கொடுத்து கர்த்தருக்கு சித்தத்தின்படி நடத்தும் என்று அவருடைய கரங்களிலே பொறுப்பையும் கொடுத்து அவருடைய வார்த்தைகளை தியானித்து ஜெபித்து விட்டு அந்நாளை நாம் துவங்குகின்ற பொழுது கர்த்தர் நம்மை நடத்துவார், நமக்கானவைகளை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார், தயவு பாராட்டுவார், பலன் கொடுப்பார், கிருபைகளை அவர் அள்ளி கொடுப்பார். எல்லாவற்றிலும் அவரே கூட இருந்து நம்மை நடத்துகிற நல்ல தகப்பனாக, தாயாக, நண்பனாக செயல்படுவார் என்பது மெய்யான காரியம். ஆனால் நாம் தேவனுடைய சமூகத்துக்கு இடம் கொடுக்காமல், அவருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு தாகம் இல்லாமல், அவருடைய உபதேசங்களை ஏற்றுக்கொள்வதற்கு மனம் இல்லாமல், நம்முடைய ஒர்க்கை தான் ஃபர்ஸ்ட் முடிக்கணும், நம்முடைய படிப்பு அந்த காரியங்களை தான் ஃபர்ஸ்ட் படித்து முடி, நம்முடைய ஹோம்ஒர்க் எல்லாம் முடிக்கணும், நம்ம குடும்பத்தின் காரியங்களை முடிக்கணும், கடைசியாக நம்ம ஜெபிக்கலாம், கடைசியாக நம்ம வேதம் வாசிக்கலாம், கடைசியாக ஆலயத்துக்கு போகலாம் என்று எல்லாவற்றையும் நாம் கடைசி என்று கர்த்தருக்குரியவைகளை தள்ளிவிட்டு முதன்மையாக உலகத்துக்குரிய காரியங்களுக்கு நீங்கள் இடம் கொடுக்கிற பொழுது அதன் மூலம் கவலைகள், ஒரு சாட்டிஸ்பாக்சன், திருப்தியற்ற ஒரு நிலைமை, ஒரு மன பாரம், மன பிரயாசம், குழப்பம், என்ன செய்யன்னு தெரியாம ஒரு அலைந்து திரிகின்ற ஒரு தன்மையோடு கூட, அலைந்து திரிகின்ற ஒரு மனபாரத்தோடு கூட நாம் காணப்படுவோம். எனக்கு அன்புக்குரியவர்களே, காரணம் என்ன தெரியுமா? உலகத்தின் மீதான கவலை. என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், எப்படி வாழ்வோம், என்ன செய்வோம், நாளைக்கான வழி என்னவென்று எண்ணங்கள் எல்லாம் உலகத்தின் மீதான சிந்தையோடு கூட இருந்தால் தேவனை தேடுவதற்கு எங்கே மனது வரும் இல்லையா? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடினாலே இவைகள் யாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று வேதம் சொல்லி இருக்க, இன்றைக்கு தேவனை தேடுவதற்கான மனமின்றி நம்முடைய பிள்ளையின் காரியங்களை பார்க்கணும், குடும்ப காரியங்களை பார்க்கணும், வேலையின் காரியங்களை பார்க்கணும்னு பிஸியாவே டிராவல் பண்ணிட்டு இருக்கிறீங்களே, தேவனுக்கு நேரம் கொடுக்காம நீங்க எவ்வளோ பிஸியா டிராவல் பண்ணாலும் லைஃப்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை பார்க்கவே முடியாது. எனக்கு அன்புக்குரியவர்களே, கிறிஸ்துவின் பிள்ளைகளே, நீங்கள் கிறிஸ்துவை அறிந்து பிரயோஜனம் இல்லை. அறிய வேண்டிய பிரகாரமாய் உங்களுடைய வாழ்வை நீங்கள் செயல்படுத்தி அவருக்கான நேரத்தையும் அவருக்கான இடத்தையும் அவருக்கான கனத்தையும் அவருக்கு கொடுக்க வேண்டிய மகத்துவங்களையும் நீங்கள் செயல்படுத்தாமல் இருக்கின்ற வரையில் எவ்வளவு உழைத்தாலும் எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் தேவனுடைய நன்மைகளை உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் அனுபவித்துக் கொள்ள முடியாது. ஏனெனில் கர்த்தருடைய ஆசீர்வாதம் மட்டுமே அது ஐஸ்வர்யத்தை கொடுக்கும், அதில் வேதனை இருக்காது. இந்த உலக பிரகாரமாக தேவனை தள்ளிவிட்டு நீங்கள் எத்தனை மேன்மைகளையும் செல்வங்களையும் உயர்வுகளையும் பெற்றுக்கொண்டாலும் அதிலே ஒரு வேதனை இருக்கதான் செய்யும். எனவே தேவனை தேடுங்க. ஒரு மரியாளை போல தேவனுடைய சமூகத்துல போய் ஆசையோடு இருந்து வாஞ்சியோடு அவருடைய வார்த்தைகளை தியானித்து அவர் சமூகத்துல அவரோடு கூட பேசி சமூகத்தை நாடி ஜெபம் பண்ணுங்கள். நிச்சயமாகவே தேவன் உங்களுடைய வாழ்க்கையில மேன்மைகளை கண்டு கொள்ள உதவி செய்வார். ஜெபிப்போமா? அன்பே நல்ல தகப்பனே, எங்களை விட்டு எடுபடாத நல்ல பங்கு நீர் ஒருவர் ஐயா. நாங்கள் அதனை ஒவ்வொரு நாளும் எங்க வாழ்க்கையில நாங்கள் தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும் தகப்பனே. உலகத்திற்கு முதலிடம் கொடுக்காமல் நீர் கொடுத்த எங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கெல்லாம் முதலிடம் கொடுத்த தேவனுக்கு முதலிடம் கொடுத்த குடும்பத்தை ஞானத்தோடு நடத்துவதற்கும், அப்பா வேலையை கொடுத்த தேவனுக்கு முதலிடம் கொடுத்து கொடுத்த வேலையை நடத்துவதற்கும், நல்ல ஞானத்தை கொடுத்த தேவனுக்கு முதலிடம் கொடுத்து எங்கள் கல்விகளை நாங்கள் செயல்படுத்துவதற்கும் எல்லாவற்றுக்கும் உங்க கிருபையை தாங்க அப்பா. நீங்க இல்லைன்னா நாங்க ஒண்ணுமே இல்லை அப்ப உங்க சமூகம் இல்லைன்னா நாங்கள் முன்னேறி போக முடியாது தகப்பனே. ஒவ்வொரு நாளும் இதனை எங்கள் நினைவிலே நாங்கள் நிறுத்தி கொண்டு நீர் விரும்புகிறதையே எங்கள் விருப்பம் என்றும் உம்முடைய சித்தமே எங்களுடைய வாழ்வென்றும் அமைத்துக் கொள்ள கிருபை தாரும். தேவன் அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.